அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நான்காம் வகுப்பு தமிழ் பருவம் 2லிருந்து தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து நான்காவது பாடம் உள்ளங்கையில் ஓர் உலகம். இந்த பாடத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உலகை சுற்றி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், என்ன வேண்டும் என்றாலும் என்னும் முன்னே சொல்லிடுவேன், இணைய வழியில் அனைவரையும் இணைந்தே இருக்க செய்திடுவேன், கடிதம் அனுப்ப வேண்டுமென்றால் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், தகவல் களஞ்சியம் நான் தானே, தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, உலகை சுருக்கி உன் கையில் உலவிடும் கணினி நான் தானே, என்றும் ஓய்வு எனக்கில்லை, எதிலும் சோர்வு என்றில்லை, எந்த பொருளின் செய்தியையும் எடுத்து தருவேன் ஒரு நொடியில், உள்ளங்கையில் ஓர் உலகம் உள்ளதை காட்டும் கண்ணாடி என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவார். இது ஒரு பாடல். இது கணினியை பற்றிய பாடல். அதாவது உலகை சுற்றி காட்டிடு, இந்த உலகத்தையே நான் உனக்கு சுத்தி காட்டிடுவேன், உனக்கு மகிழ்ச்சியை தந்திடுவேன், மகிழ்ச்சியை கொடுத்துருவேன். என்ன வேண்டும் என்றாலும், என்னதான் வேணும் அப்படின்னாலும் என்னும் முன்னே நாம் அதை நினைக்கிறதுக்கு முன்னாடியே அது நமக்கு சீக்கிரமா சொல்லிடும். இணையம் வழியில் அனைவரையும், இணையம் அதாவது தகவல் தொடர்புகளை இணைந்தே இருக்க செய்திடுவேன். இணைய வழியில நெட்வொர்க்ல நம்ம எல்லாரையும் இணைஞ்சே இருக்க செஞ்சிடுமா. கடிதம் அனுப்ப வேணும்னாலும் விரைந்தே அனுப்ப துணை புரிவேன், வேகமா அனுப்பத்துக்கு துணை புரியும். தகவல் களஞ்சியம் நான் தானே, எல்லா தகவல்களையும் அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தரணி போற்றி மகிழ்ந்திடுமே, தரணினா அந்த பூமி, இந்த பூமியே போற்றி மகிழ்ந்துடுதான். உலகை சுருக்கி உன் கையில், இந்த உலகத்தையே சுருக்கி உன் கையில கொடுத்துருவேன். உலவிடும் கணினி நான் தானே, அந்த கணினி நான் தானே அப்படின்னு சொல்லுது. அடுத்து என்றும் ஓய்வு எனக்கில்லை, என்னைக்கு எனக்கு என்னைக்குமே ஓய்வு இல்லை, அதே மாதிரி நான் என்னைக்குமே சோர்ந்தும் போறதில்ல, எந்த விஷயத்துலையுமே சோர்ந்து போறதில்ல. எந்த பொருளின் செய்தியையும், எந்த ஒரு பொருளுடைய செய்தியை வேணும்னாலும் நான் ஒரே ஒரு நொடியில எடுத்து தருவேன் அப்படின்னு சொல்லுது. உள்ளங்கையில் ஒரு உலகம், நம்ம உள்ளங்கையில ஒரு உலகம் இருக்கிற மாதிரி நமக்கு கண்ணாடி முன்னாடி பார்த்தா எப்படி தெரியுமோ அந்த மாதிரி நான் எல்லா விவரங்களையும் செய்திகளையும் உடனுக்குடனே உங்களுக்கு சொல்லிடுவேன் அப்படின்றது. அதனால என்றே என்னை எல்லாரும் ஏற்றம் கொண்டே அழைத்திடுவர். ஏற்றம் அப்படின்னா உயர்வு, கணினியை ஒரு உயர்வா எல்லாரும் சொல்றாங்க அப்படின்றதான் இந்த பாடல். இப்போ இந்த பாடல்ல தரணி அப்படின்னா உலகம், ஏற்றம் அப்படின்னா உயர்வு, தகவல் களஞ்சியம் அப்படின்னா தகவல்கள் சேகரிக்கும் இடம். அடுத்தது சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா. தரணி என்ற சொல்லினுடைய பொருள் உலகம். இணைந்தே இந்த சொல்லுடைய எதிர்ச்சொல் பிரிந்தே. எனக்கில்லை இந்த சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எனக்கு கூட்டல் இல்லை. வேண்டும் என்றால் இந்த சொல்லை பிரிச்சு எழுதுனா வேண்டும் கூட்டல் என்றால். உலகை கூட்டல் சுருக்கி இதை சேர்த்து எழுத கிடைப்பது உலகை சுருக்கி. அடுத்த வினாக்களுக்கு விடையளிக்க. கணினியின் பயன்கள் யாவை?
முதல் கேள்விக்கான பதில், கடித போக்குவரத்தை விரைந்து செயல்படுத்துகிறது. சிறந்த தகவல் களஞ்சியமாக செயல்படுகிறது. உள்ளதை உள்ளபடி காட்டும் கண்ணாடியாக கணினி செயல்படுகிறது. உலகையே உள்ளங்கையில் தரவல்லது. அடுத்து ரெண்டாவது கேள்வி, தகவல் களஞ்சியம் நான் தானே என்று இப்பாடல் எதை கூறுகிறது? தகவல் களஞ்சியம் நான் தானே என்று இப்பாடல் கணினியை கூறுகிறது.